ஹலோ, எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு அங்கே பழக்கம் அப்படி. அந்த கதையை எழுதுனது யார்? பிரபுசங்கர் ஐயா அவர்கள். அங்கே பழக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? முன்ன கதையை கேட்போம், அப்புறம் கதையை முடியும் போது சொல்ல வந்த கருத்தை கேட்போம். ஒரு ஊரில் ஒரு முதியவர் வந்தார். நம்ம எப்படி தெரியாத ஊருக்கு போகிறோமோ அது மாதிரி அந்த முனிவரும் வந்தார். அவரு கூட சில பசங்களும் வந்தாங்களாம். அந்த பெரியவர் தோற்றத்தை கனிவான பார்வையை பார்த்து அந்த ஊர் மக்கள் அவருக்கு மரியாதை கொடுத்தாங்களாம். சின்னதாக குடிசையும் கட்டி கொடுத்தாங்களாம். தினமும் மாலையில் மக்களிடம் அவர் வந்து பேசுவாராம். அவர் பேசுவது ஊர் மக்களுக்கு மிகவும் பிடிக்குமா. அந்த ஊர் மக்களும் அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையை கூறி அதற்கான தீர்வையும் கேட்பாங்க. இப்போ நம்ம ஒரு கணக்கு தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு கணக்கு டீச்சர்கிட்ட போய் கணக்கு எப்படி போடுவது அப்படின்னு கேட்போம், சால்வ் பண்ணுவது எப்படின்னு கேட்போம். அது மாதிரி அந்த பெரியவர்கிட்ட ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லி அதற்கான தீர்வையும் கேட்டுட்டு போய் செய்வாங்களாம். அந்த தீர்வும் நல்ல விதமாக இருக்குமா. ஒரு நாள் அந்த பெரியவர் பார்க்க ஒரு பெரிய பெரிய பணக்காரர் வந்தார். அந்த பணக்காரர், ஐயா எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த பெரியவரும் சரி வருகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாராம். சொன்ன மாதிரி அவரும் அவர் கூட வந்த பசங்களும் விருந்துக்கு போனாங்களாம். அந்த பணக்கார நண்பர் என்ன பண்ணாராம், பெரியவரை தரையில் அமர சொல்லிட்டாராம். தன்னிடம் இருந்த அலுமினிய தட்டு, அதாவது ஈயத்தட்டு. ஈயத்தட்டுன்னா இந்த அலுமினிய குக்கர்லாம் பார்த்துருக்கீங்களா? குக்கரு, பழைய குக்கரு, அந்த கலரில் இருக்குது ஈயம். அதைத்தான் வந்து அலுமினியம்னு பேச்சு, அந்த அலுமினியத்தை தான் ஈயம்னு சொல்லுவாங்க. அந்த தட்டில் உணவு பரிமாறினார். அதை பார்த்து பெரியவர் கூட வந்தாங்கள்ல அந்த பசங்க என்ன நினச்சாங்களாம், என்னடா இது, நம்ம பெரியவருக்கு ஒரு முக்காலி போட்டு அது மேலே தலைவாழை விரித்து உணவு பரிமாறுவோம். இந்த ஆள் என்னடான்னா வெறுந்தரையில் உட்கார சொல்லிட்டு ஈயத்தட்டில் சோறு போடுறாருன்னு வருத்தப்பட்டாங்களாம் மனசுக்குள்ளார. ஆனால் அந்த பெரியவர் வந்து அதை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு சாப்பிட்டாராம். அந்த இளைஞர்களையும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாராம். அவர்கள் வந்து சந்தேகத்துடனே சாப்பிட தொடங்கினாங்களாம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அந்த பசங்க பெரியவரிடம் சந்தேகத்தை கேட்டாங்களாம். அதுக்கு பெரியவர் சொன்னாராம், ஏப்பா அவர் அன்பாக இருந்துக்குவாங்கன்னு கூப்பிட்டாரு, நாம்பளும் அந்த அன்பை ஏற்றுக்கிட்டு அவர் என்ன கொடுக்குறாரோ அதை ஏற்றுக்கொள்வது தான் சரி. அவரின் பழக்கம் அப்படி, அதை நம்ம அனுசரித்து செல்வது தான் சரி, அதுவும் நமக்கு நல்லது அப்படின்னு பெரியவர் சொன்னாராம். ஒரு வீட்டில் காலையில் எல்லோரும் டீ காப்பியெல்லாம் குடிக்க மாட்டாங்க, தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க. அப்புறம் உணவு சாப்பிடுவார்கள். அந்த மாதிரி இடத்துல நாமும் அந்த இடத்துக்கு ஏற்ப உணவு சாப்பிடத்தான் வேண்டும். இல்லை நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அது அது வந்து கிடைக்காது. அது கிடைக்காத சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? பட்டினி தான் கிடப்போம். அதனால் நோய் தான் வரும். அதனால் போகிற ஊருக்கு கிடைத்ததை சாப்பிட்டு பழகிக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு பெரியவர் கதை சொல்லி முடிக்கிறார். கதை புரிஞ்சுதா? கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் கதையோடு இணைவோம்.